எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ஏழு சென்ட். இந்த வீட்டோட மொத்தம் ஏழு சென்டு. இந்த வீடும் சேர்ந்து வரும். இது சமையலறை, அது பாத்ரூம். அந்த பாத்ரூமோடு அப்படியே சேர்த்து இப்படி வரும். பின்னாடி கொஞ்சம் ஒரு ரெண்டு அடிக்கு இடம் விட்டு கட்டியிருக்காங்க. இதுதான் பாதை. இது எங்கே இருக்குன்னா சிங்கம்புணரி பக்கத்தில் பிரான்மலை, பிரான்மலை பக்கத்தில் செலியம்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து மொத்தம் பத்து சதுரம் இருக்குது. கட்டி பதினெட்டு வருஷம் ஆச்சு இந்த வீடு கட்டி. இது ஏன் விற்கிறாங்கன்னா லோன் சம்மந்தப்பட்டதுனால லோன் கட்டுறதுக்காண்டி இந்த வீட்டை விற்கிறாங்க. பக்கத்தில் அவங்களுக்கு இடம் இருக்குது. பக்கத்தில் அங்கிட்டு ஒரு இடம் இருக்குது. அதனால் அந்த வீட்டை விற்றுட்டு நம்ம கடனை சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதனால தான் இந்த வீட்டை சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த வீட்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ம மொத்த பேச்சு ஏழு சென்ட் வீடு வந்து பத்து சதுரத்து சொல்கிறாங்க. நாற்பது லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. நாற்பது லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.